இது சிவன் சம்பா நாற்றங்கால். 3 நாள் முடிஞ்சிச்சு. இது 4வது நாள். நம்மளது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மண் ரொம்ப சாஃப்டாக இருந்தது. ஒரு நாள் பொறுத்து விட்டுருக்கணும். மின்னால் விதை விடுறதுக்கு முன்னால் வந்து நம்ம வாழை மட்டை வச்சு நம்ம மட்டம் பண்ணியிருந்தோம், லெவல் பண்ணியிருந்தோம். அதனால் மண் சாஃப்டாக இருக்கிறதால போடுற விதைகளை வந்து அப்படியே உள்ளே போயிடுச்சு, மேலே நிற்கலை. ஸோ அதனால் ஒரு நாள் தள்ளி நம்மளுக்கு முளைச்சிருக்கு. ஈரம் இருக்குது, தண்ணி விட வேண்டிய வேலை இல்லை. இது வரைக்கும் மழை கிடையாது. மழை இல்லாதால எதுவும் பாதிப்புகள் இல்லை. தண்ணி வடி போடுற அளவுக்கு இட அமைப்பும் இருக்குது. இது நாற்றங்காலில் பார்த்தீங்கன்னா பாம்பு கூட வந்து போயிருக்கு. ஸோ இந்த அளவுக்கு வந்து போயிருக்கு. மண்ணில் ஏர்லாக் க்ளோஸ் இருக்கிறதால வெடிப்பு இப்பயே வந்திருக்கு நம்மளுக்கு மண்ணில். இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா இது ஃபுல்லாக உங்களுக்கு இதுவாகிடும், நாற்றங்கால் வந்து சரியாயிடும்.